வீட்டுத் தோட்டம் இதுதான். வீட்டுத் தோட்டம். ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த தோட்டத்தை அமைத்தார்கள். சீத்தா மரம், எலுமிச்சை மரம், தோ தக்காளி செடி, பூச்செடிகள், தோ சேம சேமை என்ற பல. இது மாதுளம் மரம், மாதுளை, இதுவும் மாதுளை தான். இது பலா மரம், பலா. இது மாமரம், இது கொய்யா மரம், பப்பாளி மரம், வாழை மரம், முருங்கை மரம். இதெல்லாம் மாதுளை தான். இப்படி தோட்டப்பயிர் வீட்டில் இடம் இருந்தால் எல்லோருமே இப்படி தோட்டத்தை அமைக்கலாம். நமக்கு வேண்டியதை நாமே உருவாக்கி நாமே அதை உண்ணலாம். அதிகமாக இருந்தால் பிறருக்கு விற்கவும் செய்யலாம். இதோ இங்கே செம்பருத்தி பூ இருக்கிறது, ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் சொல்வாங்க. இதோ இதையெல்லாம் மல்லிகை செடி. இது துளசி, இதுதான் துளசி. பப்பாளி காய் ஒன்று விழுந்து விட்டது. பப்பாளி மரம் நிறைய காய்ச்சிருக்கிறது, நிறைய பப்பாளி. வீட்டில் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடியது தான். ஒரே ஒரு ஆயிரம் சதுரடி இருந்தால் போதும். இப்படி தோட்டத்தை நாமே உருவாக்கலாம். அதை உருவாக்கி நாமே பயன்படுத்தி கொள்ளலாம். கொஞ்சம் உழைப்பு தேவை, நல்ல மண் வேண்டும். மண் வளம் இருந்தால்தான் இதெல்லாம் நன்றாக வளரும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நல்ல மண்ணை கொண்டு வந்து நிரப்பி பிறகு கன்றுகளை வைக்க வேண்டும். பெரிய மரங்களை வைப்பதை விட சின்ன கன்றுகளை வைத்தால் ஒரு வருடத்திற்குள் எல்லாமே காய்க்க ஆரம்பித்துவிடும். இதோ வாழை மரம் எளிதாக ஒரு வருடத்தில் அது காய் காய்த்துவிடும், பூ வந்துவிடும். இதுபோல் எல்லாமே அனைத்துமே. ஸோ அதற்கான ஒரு பதிவு தான் வீட்டுத் தோட்டம். வீட்டில் தோட்டம் வளர்ப்பது ஒரு தோட்டக்கலை என்பது ஒரு சிறப்பான தொழில் செயல். நாம் எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டியது. நான் கூட ஒரு தோட்டம் வைத்திருந்தேன். இப்பொழுது இது ஐந்தாம் கட்டளை வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த காலி இடத்தில் இதை செய்து வைத்துள்ளார்கள். இதையெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. இந்த மகிழ்ச்சியை எல்லோரும் கொண்டாடுவோம்.